Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த மூன்று நாட்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். எல்லாத்துலேயுமே இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. அப்படியே எழுதிட்டே வர வேண்டியது தான் உங்களுடைய ஒர்க். இன்றைக்கி ஃபஸ்ட் நியூஸ் பார்த்துடலாமா? ஃபஸ்ட் நியூஸ் பாருங்கள். இமாச்சல் பிரதேசத்தில் ஃபஸ்ட்டு ஹைப்ரிட் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஹைப்ரிட் கிரிக்கெட் மைதானம், அப்போ இந்தியாவிலே முதல் ஹைப்ரிட் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட்டுள்ள இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா இமாச்சல பிரதேஷ் அப்படின்றத இன்ஃபர்மேஷனோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, அதாவது ஹைப்ரிட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே, அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்படியே இங்கே வரலாங்க. உண்மையாகவே தமிழக வாக்காளர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ரெண்டு மூணு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் நோட் பண்ணி வைங்க. நியூஸ் ஆ இங்கே பாருங்கள், வாக்களிக்க தவறாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வாக்கெடுப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கும் முறை என்பது இந்த உலகுக்கு புதிதில்லை. கிட்டத்தட்ட ஒன்பதாவது நூற்றாண்டில் சோழர் காலத்தில் உத்திரமேரூர் குடவோலை முறை என்பது இருந்தது என்பது வரலாற்றில் பதிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வரலாற்றில் ஏற்கனவே நம்ம தெரிஞ்சுக்கணும் குடவோலை முறை இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ உத்திரமேரூர் கல்வெட்டு முத் அந்த பராந்தக சோழன் சொல்லிட்டு ஒரு சோழன் இருப்பார், அவரை பற்றியும் சில குறிப்புகள் கூறப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போ அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா நாற்பத்தி ஏழாவது அதிபரை தேர்ந்தெடுக்க இருப்பதாலும் இந்தியா பதினெட்டாவது மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க இருக்கிறதுன்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ரொம்ப முக்கியம். அடுத்தது என்ன நடந்துச்சுன்னா, ஆய்வு செய்யப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு வேட்பாளர்கள் வேட்புமனுவில் தகவல்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு சதவீத வேட்பாளர்கள் மீது கொலை, பாலியல் வன்முறை, கிரிமினல் வழக்குகள் இருப்பதாக சொல்கிறாங்க. அதுவே முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாற்பத்தி ஓரு சதவீத தொகுதிகள் கவனமாக யோசித்து வாக்களிக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சார், இது மட்டுமா பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. இருபத்தெட்டு சதவீத வேட்பாளர்கள் கோடீஸ்வரர்கள். அப்போ இங்கே தாக்கல் பண்ணவங்க எல்லாமே கோடீஸ்வரர்கள், அவங்க குடும்பத்தினர் சொத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் தெரியாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுவும் செய் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா போதும். அடுத்தது, செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமல் யானும் கெடும் அப்படின்றாங்க. அப்படின்னா ஒருவன் செய்யத்தகாத செயல்களை எப்பவுமே செய்வது செய்யவே கூடாது. அப்படி செஞ்சுட்டானா அவன் கெட்டு போயிடுவான். ஆனால் செய்யக்கூடிய செயல்களை செய்யாமல் இருந்தாலும் அவன் கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த திருக்குறள் பல முறை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், கேரளத்தில் பறவை காய்ச்சல் பாதிப்பு தமிழகத்துக்கு கிடையாதுங்க. பட் ஆனால் என்ன வைரஸ்னால் H five N one virus. Note பண்ணுங்கள், ஹெச் ஃபைவ் என் ஒன் வைரஸ்ன்றது தான் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. இது மனிதருக்கும் மனிதருக்கும் பாருங்க. அடுத்தது, வாக்குப்பதிவை எளிதாக்கும் செயலிகள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஷெஷம் செயலின்னு ஒரு செயலி வந்திருக்குங்க. இந்த செயலி வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு தேவைப்படும் அடிப்படை வசதிகள் குறித்த விவரங்கள் தெரிவிக்க ஷெஷாம் செயலியை எலக் எலெக்ஷன் கமிஷன் உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஷெஷாம் செயலின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்காக த வாக்களிப்பதற்காக உருவாக்கப்பட்ட செயலி தான் அந்த ஷெஷாம் செயலின்றது தெரியும்.
அப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும். நிறைய செயல்கள் இந்த சி விஜில் செயல் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டாங்கன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்தது வரும் நிதியாண்டில் முப்பத்தி மூன்று நெடுஞ்சாலைகள் மூலம் வருவாய் ஈட்டு போகிறதா சொல்கிறாங்க. பட் நமக்கு இன்றைக்கி ஸ்டாட்டிக் பொசிஷனில் நான் உங்களுக்கு ஒரு லெசன் சொல்கிறேங்க, படிச்சிடுறீங்களா இப்போவே? சார் ஜியோகிராஃபியில் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்புன்னு ஒன்று இருக்குங்க. போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ஸ்டாட்டிக் பொசிஷன்லேருந்தும் நம்ம என்ன பண்ணிடணும்னா ஃபுல்லாக படித்து வச்சிடணும். கொஷின் அவங்க எதுனா கேட்டுட்டு போட்டோம், பட் நமக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தான் இங்கே ஆட்சி பண்ண முடியும். அடுத்ததுங்க இதை விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்தோனேஷியாவில் எரிமலை சீற்றம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தோனேஷியாவில் ருவாங் எரிமலை சீற்றம். அப்போ ருவாங் எரிமலை எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா இந்தோனேஷியான்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேபி கேட்டுட்டாங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ ருவாங் எரிமலை எங்கே இருக்குது? ஏ இந்தோனேஷியாவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் போதுமானது. இங்கே பாருங்கள், இந்த ஆண்டின் சிறந்த புகைப்படம் கொடுத்துருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா காசா துயரத்தை பிரதிபலிக்கும் வேர்ல்ட் ப்ரெஸ் அப்படின்ற புகைப்பட அறக்கட்டளையால் இந்த ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. உண்மையாகவே சொல்கிறேங்க, இது ஒரு ரொம்ப விஷயமா இருந்துச்சு, பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுருக்குங்க. ஏன்னா இந்த சிறந்த புகைப்படங்கள்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. சரிங்களா, இதை பார்த்து வச்சுங்க. நெக்ஸ்ட்டு, ஐநா சீர்திருத்தங்களை அமெரிக்கா ஆதரிக்கும் ஆதரிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இப்பயும் சொல்கிறேன், இந்த கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. America, Britain, France, Russia, China இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோ பவர் வச்சுருக்காங்க. ஸோ ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில். பட் ஆனால் இந்தியா, பிரேசில், ஜெர்மனி, ஜப்பான் இவங்க எல்லாமே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கும் வந்து வீட்டோ பவர் வேணும், ஸோ அதனால் கொடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் கொடுக்கல. ஸோ இதை பற்றியும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். பட் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளும் உலகில் உலக அளவில் தெரியப்படும். சரிங்களா, அடுத்து இதெல்லாம் விட்டுடலாம். இங்கே பாருங்கள், உள்நாட்டு தொழில்நுட்ப குரூஸ் ஏவுகணை சோதனை வெற்றின்னு சொல்கிறாங்க. அப்போ குரூஸ் ஏவுகணையை தயாரித்த நிறுவனம் கேட்டாங்கன்னா டிஆர்டிஓ. இதுதாங்க முக்கியம். ஒவ்வொன்றும் ஒரு ஒவ்வொன்றுங்க. சரிங்களா, அப்போது தயாரித்த நிறுவனம் இது டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் போதுமானதுங்க. அப்படியே இருபதாம் தேதி வந்துடலாம். இருபதாம் தேதி தமிழகத்தில் எழுபது சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. முப்பது சதவீதம் ஏன் வாக்களிக்கலன்னு தெரியல. பட் ஆனால் எல்லாருமே என்ன போச்சுங்க, நீங்கள் நீங்கள் தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், அனைவரும் ஜனநாயக கடமையை ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வைங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லுங்கள். அடுத்தது கடற்படை புதிய தலைமை தளபதி நியமிக்கப்பட்டிருக்காரு. நோட் பண்ணுங்கள், இது current affairs. Dineshkumar Tripathi. Dineshkumar Tripathi அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கடற்படையின் முதல் சரி இப்போ ரீசெண்டாக நியமிக்கப்பட்டவர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாமே கிரிட்டிக் நியூஸ் தான் இருக்குது. ஸோ அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வந்துடலாமா? இதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கான குறள், சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தாங்குதல் தீது. ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும். அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்தாமல் நிற்பது குற்றமாகும். காலம் தாழ்ந்து நிற்பது குற்றமாகும். அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு முடிவை எடுக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அந்த முடிவை செயல்படுத்துறதுக்கு காலம் தாழ்த்தப்படுத்துவது ரொம்ப பெரிய குற்றமாக இங்கு கருதப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாக்காளர் பட்டியல் ஓகே, இதெல்லாம் வேண்டாம். மணிப்பூர் எப்போவுமே நம்ம படிக்கும்போது கிரிட்டிக் நியூஸ் விட்டுட்டு பட் என்ன பண்ணுறோம், அழகாக கொடுத்துட்றோம். நீங்கள் இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதுமானது. ஓகே, எங்கே பாருங்கள், கொல்கத்தாவில் பேனா திருவிழா நடைபெற்றது. அப்போ இந்த ஆண்டு பேனா திருவிழா எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டாங்கன்னா அங்கே தான் சொல்லுவாங்க. இப்போ சில பேர் இருப்பாங்க, என்ன சொல்கிறதுனா பென் கலெக்ஷன் வந்து வச்சுப்பாங்க. அது சார் எனக்கு ரைட்டிங் ஒர்க் ரொம்ப பிடிக்கும், ரைட்டிங் பிடிக்கும், ஸோ அதனால் எனக்கு இருக்குன்ட்டு அப்போ அந்த இடத்துக்கு போயிருந்தாங்கன்னா அந்த இடத்துல பார்த்துருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் பரவாயில்ல, அப்போ நமக்கு டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடானு தெரிஞ்சுக்கணும். பேனா திருவிழா கொல்கத்தாவில் நடைபெற்றது. கொல்கத்தா நிறைய ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க இப்போ ரீசெண்டாக. அந்த நீர்க்கடையில் மெட்ரோலேருந்து எல்லாமே வந்துருச்சுங்க. சரிங்களா? சரி, ஓகேங்க. இருபத்தி ஓராவது நாளுக்கான கட கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாமா? ம் இன்றைக்கி ஒரு கொஷின் இருக்குங்க, ரொம்ப டஃப்பான கொஷின் கேட்க போகிறேங்க இன்றைக்கி. ரெடிங்களா? சரி, எத்தனை பேர் ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ம் ம் இதெல்லாம் வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். பறவை காய்ச்சல் சொல்லியிருக்காங்க. ஆ இங்கே பாருங்கள், முறையாக தகவல் வழங்காத சார் பதிவாளருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ஆர்டிஐ அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் படி என்ன பண்ணோம், தகவல் சரியாக கொடுக்கலனா உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் வாங்கியிருக்காங்க. பட் முப்பது நாட்கள் தகவல் பெறணும், நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த தனி மனித உரிமைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எல்லாமே நீங்கள் படிக்கணும். இன்றைக்கி ஸ்டா இப்போ ஸ்டாட்டிஸ்டிக் கொஷனில் செகண்டை படிக்க வேண்டியது தகவல் அறியும் உரிமை சட்டம். நான் சொல்கிறத அப்படியே படிச்சுட்டே வந்துருங்க. கொஷின் கேட்குறப்போ ஒரு நாள் நான் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் அப்படியே விட்டுருங்க. காங்கிரஸ் ஆட்சி இதுவும் வேண்டாம். தேர்தல் நீண்ட இதை நான் தனி செஷனில் சொல்லலாம், இங்கேயும் இல்லை. சரிங்க, இன்றைக்கான கேள்வி கேட்டலாமா? இந்த மக்களவை தேர்தல் நடக்குதுல்ல, நம்மளது லோக்சபான்னு ஒன்று இருக்குது, அடுத்தது ராஜ்யசபான்னு ஒன்று இருக்கா, மாநிலங்களவைன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கொஷின் என்னென்னா, மாநிலங்களவை எப்பொழுது உருவாக்கப்பட்டது, எந்த தேதியில் அப்படின்றது தான் கொஷினுங்க. மாநிலங்களவை எப்போது உருவாக்கப்பட்டது, எந்த தேதியில்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்த வீடியோ பதில் சந்திக்கலாம். நன்றி.